இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் மீண்டும் பெரும் திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாள்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் ஏழு என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாறச் சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாய் இருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏறக்குறைய நாலாயிரம் பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிவு கொண்டவராக மூன்று நாட்களாக தன்னோடு இருந்த மக்களுக்கு உண்பதற்கு உணவு கொடுக்கிறார். பசியோடு பட்டினியோடு இருந்த பிள்ளைகளை அப்படியே வீட்டிற்கு அனுப்பிவிடாமல் அவர்கள் தளர்ச்சியடைவார்கள் என்று உணர்ந்து அவர்களுக்கு உணவு கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு. ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் தளர்ச்சி உற்றுவிடக்கூடாது, நாம் சோர்ந்து போகக்கூடாது, நாம் வீழ்ந்து விடக்கூடாது என்று விரும்பக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு. நாம் அவரோடு இருக்கிற பொழுது, அவருடைய வார்த்தையை கேட்கிற பொழுது, அவரை நம்பி இருக்கிற பொழுது அவர் நிச்சயமாக நம்மை தளர்ச்சி உற விட மாட்டார். நமக்கு தேவையானதை கொடுத்து நம்மை தேற்றுவார். ஏனென்றால் நம் ஆண்டவர் பரிவு உள்ளம் கொண்டவர். அவரிடத்திலே பரிவு இருக்கிறது. பரிவு என்றால் ஒரு மனிதனுடைய உணர்வை புரிந்து கொண்டு செயல்படுவது. கானாவூர் திருமணத்திலே அந்த பரிவுதான் அங்கே ஒரு புதுமையை கொண்டு வருகிறது. திருமண வீட்டார் கேட்கவில்லை, இதோ ரசம் தீர்ந்து விட்டது, எங்களுக்கு இது அவமானமாய் போகக்கூடும் என்று அவர்கள் கேட்கவில்லை. மாறாக அன்னை மரியாள் அவர்களுடைய தேவையை உணர்ந்து கொண்டு அவர்கள் கேட்காமலேயே, அந்த திருமண வீட்டாருக்கு தெரியாமலேயே அங்கே ஒரு புதுமை நடக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே சொல்லுகிறார். அதே போலதான் இன்றைய நற்செய்தியில இயேசு கிறிஸ்துவிடம் யாரும் கேட்கவில்லை, நாங்கள் பசியோடு இருக்கிறோம், எங்களுக்கு உணவு தாரும் இயேசுவே என்று கேட்கவில்லை. மாறாக அவர்கள் மூன்று நாட்களாக இருக்கிறார்கள், அவர்கள் வழியிலே தளர்ச்சி வரக்கூடும் என்பதை உணர்ந்து அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நாம் கேட்டு நம்மிடத்தில் யாராவது உதவியை கேட்டு அவர்களுக்கு கொடுப்பதை விட மேலான பரிவுள்ளம் நம்மிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், கேட்பதற்கு முன்பாகவே நம்மோடு இருப்பவருடைய உணர்வை புரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து நாம் செய்வது, அதுதான் பரிவு உள்ளம். ஆண்டவர் இயேசுவிடத்திலே அது இருந்தது. எனவேதான் இவர்களுக்கு உணவு கொடுத்தார். அதே போல இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், பாலை நிலத்தில் போதுமான உணவு அளிப்பது கடினமான ஒரு சூழல்தான். அப்படி கடினமான நிலையிலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களிடம் இருக்கக்கூடிய அப்பங்களை வாங்கி, அவர்களிடத்தில் ஏழு அப்பங்கள் தான் இருந்தன. அந்த ஏழு அப்பத்தை வாங்கி அங்கே இருந்த நாலாயிரத்திற்கும் மேலான மக்களிடத்திலே மீண்டும் பலுகி பெருகச் செய்யும்படியாய் செய்து கொடுக்கிறார். என் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மிடம் இருக்கக்கூடியதை வாங்கி ஆசீர்வதித்து கொடுக்கக்கூடியவர். நம்மிடத்திலே என்னென்ன நல்ல பண்புகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் ஆண்டவரிடத்திலே அவருக்காய் நாம் செய்கிற பொழுது, அந்த பண்புகளை வாழ்ந்து காட்டுகிற பொழுது அதை அவர் நூறு மடங்காக ஆசீர்வதித்து தருவார். வெறும் ஏழு அப்பங்களை இதோ நான்காயிரம் மக்கள் உண்ணும்படியாய் ஆசீர்வதித்து கொடுத்தாரே, அதுபோல நம்முடைய உழைப்பை ஆசீர்வதித்து கொடுப்பவர் நம்ம ஆண்டவர் இயேசு. நாம் உழைத்தால்தான் நம்முடைய உழைப்பை தான் ஆண்டவர் இயேசு இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து கொடுப்பார். நாம் உழைக்கவில்லை என்று சொன்னால் அவர் எப்படி நம்மை ஆசீர்வதிப்பார்? அவரிடத்தில் நாம் எப்படி ஆசீர்வாதத்தை எடுப்பது? இதோ நோயில் இருக்கிறோம், நாம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், மருந்து எடுக்க வேண்டும், இதை ஆசீர்வதிப்பார். இந்த மருந்துகள் வழியாய் ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார். அப்படித்தான் நாம் பரீட்சையிலே தேர்விலே ஒன்றுமே எழுதாமல் கடவுள் நம்மை எப்படி தேர்ச்சி பெற செய்வார்? நாம் எழுதுகிற பொழுது நமக்கு நினைவாற்றலை ஆசீர்வதித்து கொடுப்பார். நம்முடைய நல்ல எண்ணங்களை, நம்முடைய முயற்சிகளை ஆசீர்வதித்து நினைவாற்றலை கொடுத்து நமக்கு இன்னும் அதிகமான திறமைகளை கொடுத்து ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். என் அன்பிற்குரியவர்களே, பல நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அவர்கள் நன்றாக வாழ வேண்டும், அவர்கள் உடல் உள்ள சுகத்தோடு இருக்க வேண்டும், அவர்களிடத்தில் அன்பு பரிவு இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோமா? எது நமக்கு தேவை? ஒருவன் உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழப்பார் எனில் அதனால் வரும் பயன் என்ன? இன்றிரவே உன்னுடைய உயிர் உன்னை விட்டு பிரிந்து போகும், நீ களஞ்சியத்தில் சேர்த்து வைத்திருப்பதெல்லாம் ஒன்றுக்கும் உதவாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. எனவே இவற்றையெல்லாம் புரிந்து நாம் பரிவுள்ளம் கொண்டவராய் நம்மோடு இருப்பவர்கள் வீழ்ச்சியடைந்து விடக்கூடாது என்ற மேலான அன்பு சிந்தனையோடு நாம் ஒருவர் மற்றவருக்கு அன்பை வெளிப்படுத்த வேண்டும், பரிவுள்ளம் கொண்டு உதவ வேண்டும். ஆண்டவர் இயேசு அதற்காக தான் நம்மை படைத்திருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த புதுமையிலே பாருங்கள், ஆண்டவர் இயேசு ஏழு அப்பத்தை மக்களிடமிருந்து வாங்குகிறார். அதை ஆசீர்வதித்து தன்னுடைய சீடர்களிடம் கொடுத்து மீண்டும் மக்களுக்கே கொடுக்கிறார். எப்படி கடல் நீரை எடுத்து அது மேகமாகி மீண்டும் மழையாக ஆண்டவர் பெய்ய செய்கிறாரோ, அதுபோலதான் நம்மிடம் இருப்பதை எடுத்து நம்மை ஆசிர்வதித்து நம்மை உயர்த்தக்கூடியவர் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே நாம் அவருக்கு உகந்தவர்களாய் இருப்போம், அவருடைய வார்த்தையை வாசிப்போம், அவரிடத்திலே உண்மையான விசுவாசம் கொண்டிருப்போம். என் நம்மிடத்திலே நம்மோடு இருப்பவர்கள் எத்தனை பேர் வீழ்ந்தாலும் நான் வீழ்ந்து போக மாட்டேன், நான் சோர்ந்து போக மாட்டேன், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்ற மேலான உயர்ந்த எண்ணிக்கையோடு இருப்போம், உயர்ந்த எண்ணத்தோடு இருப்போம். ஆண்டவர் எண்ணிக்கையை விட நம்முடைய எண்ணங்களை பார்க்கக்கூடியவர். நாம் எத்தனை நன்மை செய்திருக்கிறோம், எவ்வளவு நல்லவராய் இருக்கிறோம் என்பதை பார்ப்பவரே நம் ஆண்டவர். எனவே இதை உணர்ந்து பரிவுள்ளம் கொண்டவராய் நம் ஆண்டவர் இயேசுவை போல ஒருவர் மற்றவர் மீது அக்கறையோடு இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
நாலாயிரம் பேருக்கு உணவு கொடுத்த ஆண்டவரே, பரிவுள்ளம் கொண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நல்ல நாளிலே தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவியை கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதித்தருளும், நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசுவே, உம்மை போல நாங்கள் பரிவுள்ளம் கொண்டோராய் எங்களோடு இருப்பவருடைய உணர்வை புரிந்து கொண்டு உதவி செய்யும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த ஏழு அப்பத்தை கொடுத்தவர்களைப் போல நாங்களும் தாராள உள்ளத்தோடு கொடுத்து உதவக்கூடிய மனநிலையை தருவீராக. ஆண்டவரே, இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இன்றே அவர்கள் நோய்களிலிருந்து அவர்கள் விடுதலை பெறும்படியாய் நீர் குணப்படுத்துவீராக. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு ஞானத்தை அதிகமாய் கொடுப்பீராக. இவர்கள் கல்வியிலே, நல்ல பண்புகளிலே, ஒழுக்கத்திலே இந்த தேசத்தின் மீது அக்கறை உள்ள அக்கறையுள்ள பிள்ளைகளாய் வளரும்படியாய் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயல்படும்படியாய் ஆசீர்வதியும். எந்த நோய் நொடிகளும், எந்த தீய எண்ணங்களும், எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை, எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே நீர் சிறப்பாக பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக இதோ இந்த ஜெப வேளையில இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். நல்ல ஆயனே, எங்கள் மீட்பரே, பரிவுள்ளம் கொண்டோரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ மனக்குழப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லபடியான முடிவுகளை எடுக்கும்படியாய் செய்வீராக. குடும்பங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் மாற்றி அன்பினால் அமைதியினால் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எங்களுடைய பணித்தலங்களிலே இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் மாற்றி தாரும். சோம்பல் சோம்பேறித்தனத்திலிருந்து ஆண்டவரே நாங்கள் விடுதலை பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் என்றும் உமக்கு பணிவிடை புரியக்கூடிய பிள்ளைகளாக, உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும்படியாய் நீரே எங்களை ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.